ஹாய்ப்பா, அன்பு உள்ளங்களுக்கு அன்பான மாலை வணக்கம். எங்கள் ஊர் அமராவதி ஆற்றுல தண்ணி எடுத்து விட்டுருக்குறாங்கன்னு சொன்னாங்க. நான் இதுவரையில் நான் போய் பார்த்ததே இல்லை. தண்ணி எடுத்து விட்டால் பயந்துக்குவேன். சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்ட்டு போனால் நான் வியாழன் போவனே தட்சிணாமூர்த்தி கோயில் பாதி போயிடுச்சு. இதுதான் புது பாலம். அந்த பக்கம் இருக்கிறது பழைய பாலம். நான் நின்றுட்டு இருக்கிறது புது பாலம். தண்ணி எவ்வளோ போகுது பாருங்களேன். அப்படியே கிளி அப்படியே நடுங்குது கை கால்லாம். எப்படி வேகமாக போகுது பாருங்க. ஈஸ்வரன் கோயில் மேல் படி வரையிலும் போகுது. இது காவேரி ஆற்றுக்காக கட்டின பாலம். பாதி உடஞ்சிருச்சு ஏற்கனவே. இங்கே பாருங்கள், பயந்துக்கிட்டே பார்த்துட்ருக்கேன். நடுங்குது பாலம். வண்டி வாசி போச்சுன்னா நடுங்க, அப்படியே ஒரு அதிர்வலை ஆகுது. அதை நினச்சாலே எனக்கு அதை விட பயமாக இருக்குதுங்க. எங்கள் ஊர் ஆற்றுல பாருங்க எப்படி தண்ணி. நான் அதான் இப்போ தான் மொதல் தடவையாக பார்க்கறேனுங்க. பயமாக இருக்குதுன்னு சொன்னேன்னா அந்த பாப்பா, மம்மி இதுக்கெல்லாம் பயக்கக்கூடாது வாங்க மம்மின்னு சொல்லி என் புள்ள ஆறுதல் சொல்கிறா. எவ்வளோ தண்ணி பாருங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால எனக்கே பயம். ஆற்றுல தண்ணி எடுத்துட்ருக்காங்க விட்ருக்காங்கம்பாங்க. நான் அதெல்லாம் போகவே மாட்டேன், பயமாக இருக்கும் எனக்கு எப்போவுமே. அந்த கிருஷ்ணர் கோயிலெல்லாம் உள்ளே போயிருச்சுங்க. எவ்வளோ பேர் போலீஸ் வேறு வந்து இப்போ நிற்க வேண்டாம் நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வேடிக்கை பார்க்குறவங்களும் போலீஸ் சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் கொண்டுகிட்டு வந்து பயக்கிறாங்க. நமக்கே பயமாக இருக்குது. பாருங்க, எங்கள் புள்ள சிரிக்கிறா என்னை பார்த்து, ஏன் மம்மி பயக்கிறீங்க அப்படின்னு. நான் சின்ன பிள்ளைகளாக பயக்கிறாமல் நிற்கிது, நீங்கள் மட்டும் ஏனுங்க இப்படி பயக்கிறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுறது, பயந்து பயந்து வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டான். இதுக்கும் பயமாக இருக்குதே. அப்பா பாருங்க கூட்டத்தை, பயங்கரமான கூட்டம்ப்பா. நாங்களும் சாயங்காலம் போயிட்டு வந்து தீபம் வச்சுக்கலாம் அப்படின்னு போட்டு போனோம்னா, இதே எங்கள் அந்த ஆற்றுக்கு ஓரத்தில் இருக்கிற வயல்வெளி எப்படி இருக்குது பாருங்க. எனக்கு அந்த சீனை விட இந்த சீன் தான் பிடிச்சது. சூப்பராக பச்சை பசேர்னு இப்போ தான் நட்டுருக்குறாங்க வயல்வெளி. எங்கள் கரவெளி இப்படி தான் இருக்குது. எங்களுதெல்லாம் வயல் இல்லைங்க, சும்மா பார்க்கறதுக்கு சொல்கிறேனுங்க. பாருங்கள், ஆடிக்கிட்டே இருக்குது செல்லு. பயத்தில் நடுக்கம், கை நடுங்கிருச்சுங்க. நடந்து போகையில் எடுத்ததுனால அப்படி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பச்சை பசேர்னு நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதான் எங்கள் ஊர் கரவழி. எல்லாம் நட்டுட்டாங்க பாருங்கள், வயல்வெளி.
சூப்பராக இருக்குதுங்களா? எனக்கு இந்த பச்சை பசேர்னு இருந்தாலே பார்த்தோன்னே ஒரு வீடியோ எடுத்துருவேன். யார் பார்த்தாலும் சரி பார்க்காட்டி சரி, எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்படியே க்ரீனிஷாக அப்படியே எங்கேயுமே சொட்டை இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்களேன். ஓகேப்பா, பாருங்கள்.